வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நேரம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. நேர்மையான அதிகாரி மீனா ரூம்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்க வருங்கால அதிகாரி செந்தில் கிட்ட வர்றாங்க. மெதுவா எதிரில் உட்கார்றவங்க, அப்பப்பப்பப்பா பெருசா எந்த வேலையும் இல்லை, ஆனா ஏன் தான் இப்படி டயர்டா இருக்குன்னு தெரியலன்னு கையை அழுத்தி விட்டுக்கிறாங்க. மனசுல நிறைய விஷயத்த போட்டு யோசிச்சுட்டு இருந்தாலும் டயர்டா இருக்குமா. எங்கேயோ படிச்சிருக்கேங்கிறாரு செந்தில். நான் என்ன யோசிச்சுட்டு இருந்தேன், நான்லாம் எதையும் யோசிக்கிறது இல்லை அப்படின்னு மீனா சொல்ல, ஏன் மீனா அப்பாவும் அம்மாவும் உங்ககிட்ட பேசாம இருக்கிறதுக்கு ஒன்று கவலையா இல்லையா, இல்லை எனக்காக சும்மா நடிக்கிறியா அப்படின்னு செந்தில் கேட்க, அத்தை லொட லொடன்னு வாய் ஓயாம ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் மாமாவும் என் கூட பேசுவாங்க. இப்ப ரெண்டு பேருமே என்கிட்ட பேசாம இருக்கிறது எனக்கு கஷ்டமா தாங்க இருக்கு. ஆனா நாம என்ன பண்ண முடியும், அவங்க பக்கத்து நியாயத்தை நாம யோசிக்கணும்ல. இப்பதான் அவங்க காயப்பட்டிருக்காங்க, அவங்களோட காயம் சரியாகிறதுக்கு நாங்க டைம் கொடுக்கணும்ல அப்படின்னு மீனா சொல்ல, எப்படி மீனா இப்ப கூட அடுத்தவங்கள பத்தி யோசிக்கிறேங்கிறாரு செந்தில். அடுத்தவங்க ஒண்ணு வெளியாள் இல்லைங்களே, நம்ம வீட்டுல இருக்கவங்க தானே, அவங்கள பத்தி யோசிக்காம எப்படிங்க இருக்க முடியும் அப்படின்னு மீனா சொல்ல, ஏன் மீனா நடந்த விஷயத்த நான் சொல்லியிருப்பேன் இல்லைங்கிறாரு செந்தில். சொல்லியிருந்தா என்ன ஆகும்னு மீனா கேட்க, உன் மேல தப்பு இல்லைன்னு எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்கல்ல அப்படின்னு செந்தில் சொல்ல, அதே நேரம் உங்களுக்கும் தாங்க கெட்ட பேர் வரும் அப்படின்னு மீனா சொல்ல, அது பரவாயில்ல மீனாங்கிறாரு செந்தில். என்ன பரவாயில்ல, தெரியாம லோன் போட்டது வேற, தெரியாம வீட்டு பணத்தை எடுத்தது வேற. இத போய் இப்ப சொன்னீங்கன்னா வீட்டுல இருக்கவங்க கோவம்லாம் இன்னும் அதிகமாக தான் ஆகும். கோவத்தை விட நம்ம செந்திலா இப்படிலாம் பண்ணுனான்னு அதிர்ச்சி ஆயிடுவாங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஏய் ஏதோ என்ன கொடூரவன் மாணவி மாதிரி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு செந்தில் கேட்க, ஏங்க நான் அப்படி சொல்லலைங்க, ஆனா நீங்க செஞ்சது ரொம்ப பெரிய விஷயம் தாங்கிறாங்க. வீட்டுல இருக்கவங்களால ஏத்துக்கவே முடியாத விஷயம், அதோட ரியாக்ஷன் இதை விட பயங்கரமா இருக்கும். இதனால புதுசா நிறைய குழப்பம் வரும். நமக்கு ஏன் அதெல்லாம் தேவையில்லாம இப்போதைக்கு நாம வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது தாங்க நல்லது அப்படின்னு மீனா இதமா சொல்ல, புரியுதுதான், ஆனா இருந்தாலும்னு செந்தில் ஆரம்பிக்க, ஏங்க நாளைக்கே நீங்க வேலைக்கு போக போறீங்க, உங்க லைஃப்ல ஒரு புது சாப்டர் தொடங்க போகுது, அதை பத்தி யோசிங்க, நடந்த விஷயம் முடிஞ்சிருச்சு, அதை பத்தி யோசிக்கிறத விட்டுருங்க. ஏங்க நான் உங்களுக்காக ஒண்ணு வாங்கியிருக்கேன் பாக்குறீங்களா அப்படின்னு மீனா ஆர்வமா சொல்ல, செந்தில் சப்புன்னு உட்கார்ந்து இருக்காரு. என்னன்னு தான் கேட்டா என்னவா அப்படின்னு மீனா சொல்ல, என்ன அப்படின்னு சலிப்பா கேக்குறாரு. சொல்றதை விட நான் எடுத்துட்டு வந்தே காமிக்கிறேன் அப்படிங்கிற மீனா எழுந்து போய் ஒரு ஷாப்பர் பேக் எடுத்துட்டு வந்து அதுல இருந்து ஒரு ஷர்ட் பாக்ஸ் எடுத்து கொடுத்து, என்னன்னு பாருங்க, ஓபன் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்ல, செந்தில் அதை ஓபன் பண்ணி பார்க்க அதுல ஒரு பேபி பிங்க் கலர் ஷர்ட் இருக்கு. அவர் அதை அப்படியே பிரமிப்பா தடவி பார்த்துட்டு இருக்க, எப்படி இருக்கு, நல்லா இருக்கான்ற மாதிரி மீனா ஜாடையாலேயே கேக்குறாங்க. செந்தில் மீனாவையே பார்த்துட்டு இருக்க, என்ன நல்லா இருக்கா, எக்ஸாமுக்கு போட்டுட்டு போனீங்களே அந்த ட்ரெஸ்ஸை தவிர வேற ஃபார்மல்ஸே இல்லைன்னு உங்ககிட்ட எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் இந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்தேன். நாளைக்கு வேலைக்கு போகும்போது இந்த ஷர்ட்டையும் பேண்ட்டையும் தான் போட்டுட்டு போகணும் அப்படின்னு மீனா சொல்ல பார்த்துட்டு இருக்கே செந்தில் அந்த பாக்ஸை வச்சுட்டு அப்படியே எழுந்து மீனாவை ஹக் பண்ணிக்கிறாரு. என்ன அப்படின்னு மீனா கேட்டுட்டு இருக்க அவர் இறுக்கமா ஹக் பண்ணிக்கிறாரு. ஏங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு மீனா கேட்க, எதுவும் பேசாத, கொஞ்ச நேரம் அமைதியாயிரு அப்படிங்கிற செந்தில் கொஞ்ச நேரம் ஹக் பண்ணிட்டு இருந்துட்டு அவங்கள விடுவிச்சுட்டு கன்னத்துல கைய வச்சு I love you மீனாங்கிறாரு. மறுபடியும் I love யூன்னு சொல்றவரு அவங்கள திரும்பவும் ஹக் பண்ணிக்கிறாரு. கொஞ்சம் யோசிக்கிற மீனாவும் அப்படியே அவரோட கழுத்துல தலையை வச்சு முதுகுல தட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. கிச்சன்ல கோமதி சிடு சிடுன்னு முகத்தை வச்சுட்டு அடுப்பை தொடச்சிட்டு இருக்க ராஜு அவங்க முகத்தையே பார்த்துக்கிட்டு அங்க இருக்க பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்றதுக்கு எடுத்துட்டு போறாங்க. அத்தை, குழாயில தண்ணி கம்மியா வருது, மோட்டர் போடட்டா அப்படின்னு ராஜு கேட்க அமைதியா ஸ்டவ்வையே போட்டு தேய்ச்சிட்டு இருக்காங்க கோமதி. அத்தை, அக்கா கிட்ட தானே கோவம், என்கிட்ட என்ன அப்படின்னு ராஜு கேட்க, ஏமா ராத்திரி மோட்டர் போடுறதில்லன்னு உனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு கோமதி கத்த, இப்ப எதுக்கு சிடு சிடுங்கிறீங்க அப்படின்னு ராஜு கேட்க, இனிமே நான் இப்படிதான் இருக்க போறேன் அப்படின்னு கோமதி சொல்ல, ரொம்ப டூ மச்சா பண்றீங்க அத்தை அப்படின்னு ராஜு சொல்ல, ஏய் எனக்கு புத்தி சொல்றதை விட்டுட்டு போய் வேலையை பாரு அப்படின்னு கோமதி சொல்ல, மீனா அக்கா கிட்ட பேசலாம் இல்லைங்கிறாங்க ராஜி. இதோ பாரு, தேவையில்லாம அவளுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு வந்தான்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் உன் கூடவும் பேச மாட்டேங்கிறாங்க கோமதி. சாப்பிடும்போது அவங்க முகத்தை பார்க்கவே பாவமா இருந்துச்சு அத்தை அப்படின்னு ராஜி சொல்ல, இப்படி பாவமா முகத்தை வச்சு வச்சுதான் என் தலையில நல்லா மிளகா அரைச்சிட்டா அப்படின்னு கோமதி சொல்ல, அத்தை அப்படி என்ன பண்ணிட்டாங்க அவங்கன்னு ராஜு கேக்குறாங்க. ஏய் என்ன காலையில பஞ்சாயத்து நடக்கும்போது நீ என்ன கோமாவிலையா படுத்துட்டு இருந்த? லோன் போட்டு செந்திலுக்கு வேலை வாங்குறதுக்கு பணம் கொடுத்துருக்குறா, அதை உங்க மாமா கிட்ட சொல்லலைன்னா கூட அதை என்னால புரிஞ்சுக்க முடியுது. பயந்து அவர்கிட்ட சொல்லாம விட்டுருக்கலாம், ஏன் அதை என்கிட்ட சொல்லலாம்ல? அப்படி என்னடி பிரச்சனைன்னு கோமதி கேட்க, நீங்க மாமா கிட்ட உளறி வச்சிருவீங்களோன்னு பயந்துருப்பாங்க அப்படின்னு ராஜு சொல்ல, ஏய் எனக்கு இதுதானாடி வேலை, ஒரு விஷயத்தை வெளியில சொல்லக்கூடாதுன்னா உசுரே போனாலும் சொல்ல மாட்டேன்னு தெரியாதாடி அவளுக்கு? வர வர அவளுக்கு என் மேல மரியாதையே இல்லடி, மரியாதை அன்பு பாசம் எதுவுமே கிடையாது அவளுக்கு, அதான் என்கிட்ட எதுவுமே சொல்லாம மறைச்சிட்டா அப்படின்னு கோமதி கத்திட்டு இருக்க ஜாலியா அங்க வர்ற கதிர் இந்த பேச்சை கேட்டுட்டு அப்படியே நின்னுடுறாரு. ஓஹோ, அப்ப நாம ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு உண்மையை மறைச்சோம்னா அவங்க மேல நம்மளுக்கு அன்பு பாசம் மரியாதை எதுவுமே இல்லைன்னு அர்த்தமாத்த அப்படின்னு ராஜு கேட்க, இதை கேட்டுட்டு வெளியே நிக்கிற கதிர், இவ என்ன அம்மா கிட்ட உரண்டு இழுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு யோசிச்சுட்டே பாக்குறாரு. ஆமா அப்படி தாண்டி அர்த்தம் அப்படின்னு கோமதி ஸ்ட்ராங்கா சொல்ல, அப்போ உங்களுக்கு மாமா மேல அன்பு பாசம் மரியாதை எதுவுமே இல்லையான்னு ராஜு கேட்க, ஏய் வாயை கழுவுடி, இதோ பாரு, நீ சொன்ன எல்லாமே அவர் மேல எனக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு இருக்குடி அப்படின்னு கோமதி சொல்ல, அப்படி ஒன்றும் தெரியலையேங்கிறாங்க ராஜி. கோமதி திடுக்குன்னு ராஜியை பார்த்துக்கிட்டு இருக்க, அப்படி எல்லாம் இருந்திருந்தா நீங்களும் மாமா கிட்ட உண்மையை மறைச்சிருக்க மாட்டீங்கல்ல அப்படின்னு ராஜி சொல்ல, அடேங்கப்பான்னு பார்த்துட்டு இருக்காரு கதிரு. ஏண்டி எதடி நான் அப்படி அவர்கிட்ட மறைச்சேன் அப்படின்னு கோமதி கேட்க, ஆ எனக்கும் கதிருக்கும் கல்யாணம் பண்ணி வச்ச உண்மையை மறைச்சிங்கல்ல, அதைத்தான் சொல்றேன்னு அசால்ட்டா ராஜி சொல்ல அப்படியே அதிர்ந்து போய் பாக்குறாங்க கோமதி. ஆ ஆன்னு அவங்க தடுமாறிட்டு இருக்க, அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு ராஜி கேட்க, அது அது வந்து அப்படின்னு கோமதி தடுமாறிட்டு இருக்க, பதறாதீங்க பதறாதீங்க, தேவையில்லாத பிரச்சனை வேண்டாம்னு தானே நீங்க மாமா கிட்ட உண்மையை மறைச்சிங்க, அதே மாதிரி நினைச்சுதான் அக்காவும் இப்ப மறைச்சிருப்பாங்க, அது மட்டும் எப்படி தப்பாகும்? நீங்க பண்ணுனது தப்பு இல்லைன்னா அக்கா பண்ணுனதும் தப்பு இல்லை, அக்கா பண்ணுனது தப்புன்னா நீங்க பண்ணுனதும் தப்பு தான் அப்படின்னு ராஜி சொல்ல கோமதி அப்படியே பேச்சு இல்லாம உணர்ந்து நிக்கிறாங்க. செம்மடா அப்படின்னு கதிர் பார்த்துட்டு இருக்க கோமதியோட கையை பிடிக்கிற ராஜி, அத்தை அக்கா பாவம் இல்ல, அவங்க கிட்ட பேசுங்களேங்கிறாங்க. கோமதி அமைதியா நிக்க ராஜு வெளியே வர்றாங்க. அவங்க வெளியே வர்றதை பார்த்தோன்னே தண்ணி எடுக்க வந்த கதிர் அப்படியே டக்குன்னு ஒளிஞ்சிக்க வெளியே வர்ற ராஜு கதிரை பார்த்துட்டு என்னங்கிறாங்க. ஒரு அசட்டு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு பாட்டில காட்டுறாரு. அப்படின்னு மிரட்டலா கதிரை பார்த்துட்டு போயிட்டே இருக்காங்க ராஜி. உள்ளர யோசனையோட நின்ன கோமதி, அடி பாவி, புழு மாதிரி இருந்துகிட்டு என்ன பேச்சு பேசுறா, அப்பப்பாப்பாப்பா நான் அவகிட்ட பேச மாட்டேன், என்ன வாயி என்ன வாயி, என்னமோ நினைச்சேனே அப்படின்னு கோமதி தனியா நின்னு பேசிக்கிட்டு இருக்க உள்ளர வந்த கதிர், அம்மா யாரை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு கேக்குறாரு. ஆ வேற யார பத்தி, உன் பொண்டாட்டிய பத்தி தான். மீனாவுக்கு வக்காலத்து வாங்கி என்கிட்ட பேசுறா, இத பாரு மீனா பண்ணது தப்பே இல்லையாண்டா அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, இல்ல அவ சொல்றதும் கரெக்டு தானேங்கிறாரு கதிர். ஆ என்ன கரெக்டு அப்படின்னு கோமதி கேட்டுட்டு இருக்க ரூமுக்கு வர்ற ராஜி, போனை கிச்சன்லயே வச்சுட்டேனா, எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு கிச்சனுக்கு திரும்பி வர்றாங்க. ஏண்டா இம்புட்டு பெரிய விஷயத்தை என்கிட்ட இருந்து மறைக்கிறது தப்பு இல்லையாடா? அதை தான் நான் கேட்டேன். மீனாவே அவ தப்ப உணர்ந்து சும்மா இருக்கிறா, ஓ பொண்டாட்டி ஓவரா பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க அங்க வந்த ராஜி அப்படியே நின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஓ பையன்கிட்ட போட்டு கொடுக்குறாங்களா, பார்க்கலாம் அப்படின்னு ராஜி நின்னுட்டு இருக்க, ஆ நீங்க எங்க கல்யாண விஷயத்த மாமா கிட்ட மறைச்சது தப்பு இல்ல, அதே மாதிரி வேலை விஷயத்த அக்கா மறைச்சது தப்பான்னு என்கிட்ட கேக்குறாடா அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, ராஜு பேசின எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு கதிர் சொல்ல, என்ன சொல்ல போறான்னு ராஜி பார்க்க, ஆ அப்படின்னு கோமதி முகத்தை திருப்பிக்கிட்டு நிக்க, என் ஆளு ஒன்னும் தப்பா சொல்லலையே அப்படின்னு கதிர் சொல்ல, ஆ அப்படின்னு கோமதி பாக்குறாங்க. அட பேசுறது இவன் தானா அப்படின்னு ஆச்சரியமா பாக்குறாங்க ராஜி. கரெக்டா தானே பேசியிருக்கிறா அப்படின்னு கதிர் சொல்ல, ஆ சூப்பருடா சூப்பரு, இப்படி தாண்டா இருக்கணும், செந்தில் மாதிரியே நீயும் பொண்டாட்டி தாசன் ஆயிட்டியாடா அப்படின்னு கோமதி கேட்டுக்கிட்டு இருக்க, ராஜி வெளியே நிக்கிறவங்க ரொம்ப சந்தோஷமா இதை கேட்டுட்டு முகத்துல புன்னகையோட நிக்கிறாங்க. சேச்சே அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா, நியாயத்தை யார் சொன்னாலும் நான் எப்போதுமே சப்போர்ட் தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கதிர் சொல்ல, ஆ ஆமாமாண்டா நீயும் மாறிட்டடா, மொத்தமா ரெண்டு பேரும் மாறிட்டீங்க, எல்லாருமே மாறிட்டீங்க அப்படின்னு கோமதி புலம்பிட்டு இருக்க, கதிர் சிரிப்போட அங்க நிக்க, வெளியே நிக்கிற ராஜி அப்படியே செவுத்துக்கு முட்டு கொடுத்து கையை கட்டிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றாங்க. உள்ளர அம்மாவும் பையனும் பேசிட்டு இருக்க, வெளியே ராஜி செவன்த் ஹெவன்ல மிதந்துகிட்டு இருக்காங்க. அப்படியே அவங்க கண்கள் எங்கேயோ பார்க்க, அவங்க மனசு அவ சொல்றதும் கரெக்டு தானே, ராஜி பேசின எல்லாத்தையும் நானும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், என் ஆளு ஒன்னும் தப்பாலாம் பேசலையே, கரெக்டா தானே பேசியிருக்கா அப்படின்னு கதிர் சொன்னது அவங்க மனசு முழுக்க நெரிச்சுக்கிட்டு இருக்க, அவங்க எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணியும் முகம் முழுக்க சந்தோஷமும் சிரிப்புமா இருக்கு. லவ் மூடுக்கு போற ராஜி கழுத்துல இருக்க செயினை அவங்களுக்கே தெரியாம இப்படி இப்படின்னு இழுத்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமா நடையில ஒரு துள்ளலோட அங்கிருந்து ஓடி வந்து பெட்ல உட்காந்துக்கிறாங்க. கட்டில்ல ரெண்டு கையையும் ஊனிக்கிட்டு சாஞ்சாடம்மா சாஞ்சாடு விளையாடிட்டு இருக்காங்க ராஜி. அவங்க மனசுக்குள்ள ஏற்கனவே நடந்ததெல்லாம் இப்போ ஞாபகத்துக்கு வருது. மீனா ராஜிக்கு தலை பின்னி டைட் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்க, ஐயோ அக்கா அக்கா அப்படின்னு ராஜி கத்திட்டு இருக்க, அண்ணி பார்த்து என் ஆளுக்கு வலிக்க போகுது, பார்த்து பண்ணுங்க அப்படின்னு கதிர் சொல்லிட்டு போற மாதிரி இருக்கு ராஜிக்கு. ராஜியோட ஹேரை சரி பண்ணிட்டு மீனா போயிட, என் ஆளுன்னு கதிர் சொன்ன சந்தோஷத்துல அவங்களுக்கு என்னென்ன ஞாபகம் இல்லாம வருது. அவங்கள சுத்தி மெலோடி ஓடிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் கொஞ்சமா சிரிக்கிறவங்க ரொம்பவே சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு கை ரெண்டையும் விரிச்சுக்கிட்டு அப்படியே பெட்ல விழுந்துடுறாங்க. அவங்க மனசுல இன்னொரு நினைப்பு வருது. கதிரும் ராஜியும் ஒரு பூக்காரம்மா கிட்ட பூ வாங்குறாங்க. அவங்க இந்தாங்க தம்பின்னு கொடுக்க, அதை கையில வாங்குற கதிர், அக்கா இது நல்ல பூதானேன்னு கேக்குறாரு. நல்ல பூதான் பாங்குறாங்க அவங்க. ஃப்ரெஷ்ஷா தானே இருக்கு, வாசனை எல்லாம் நல்லா இருக்குல்ல அப்படின்னு வாசம் பிடிச்சிக்கிட்டே கதிர் கேட்க, ஆ நல்லா இருக்குன்னு சொன்ன அந்த அக்கா, வாங்குறது ஒரு முழம் பூவு, இதுக்கு இத்தனை கேள்வி கேக்குற அப்படின்னு சொல்ல, ஒரு முழம் பூவா இருந்தாலும் வாங்குறது என்னோட ஆளுக்கு அப்படின்னு கதிர் சொல்ல, ராஜி கதிரைய காதலோட பாத்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்து பார்த்து வாங்க வேண்டாமான்னு அவரு சொல்ல, செம்மடா அப்படிங்கிற மாதிரி ஜாலியா தலையாட்டிட்டு பாக்குறாங்க ராஜி. அந்த நினைப்புல அவங்களுக்கே சிரிப்பு வந்துருது. வெக்கமும் வர முகத்தை மூடிக்கிட்டு மறுபடி கையெடுத்து கண்ணாமூச்சி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கே என்ன பண்றதுன்னு தெரியல. இங்கேயும் அங்கேயுமா நடக்கிறவங்க மறுபடியும் கட்டில்ல உட்காந்து சாஞ்சி ஒரு கைய கன்னத்துக்கு முட்டு கொடுத்துட்டு கனவுலகத்துக்குள்ள என்டர் ஆகுறாங்க. இப்போ அவங்க டைனிங் டேபிள்ல உட்கார்ந்துருக்க, அங்க வர்ற செந்தில் வாட்டர் ஜக் எடுத்து பார்த்துட்டு அதுல தண்ணி இல்லைன்னு ஏன்பா கொஞ்சம் தண்ணி கொண்டு வரியான்னு கேக்குறாரு. ஆ குடுங்க மாமா அப்படின்னு ராஜு அதை வாங்கிட்டு ரெண்டு எட்டு போக, ஏய் நில்லு அதை குடு அப்படின்னு அங்க ஓடி வர்ற கதிர் கேக்குறாரு. அண்ணே என் ஆளை வேலை வாங்குற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு கதிர் சொல்ல, என்னடா இதுங்கிற மாதிரி செந்தில் திகைப்பா பாக்குறாரு. ராஜு ரொம்பவே சந்தோஷமா கதிரை பாத்துக்கிட்டு இருக்க, கதிரும் ரொமான்டிக்கா ராஜியை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரு. அங்க செந்தில் இருக்கதைய சட்டை பண்ணாம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ரசிச்சுட்டு நிக்க, என்னடா நடக்குதுங்கிற மாதிரி செந்தில் பாக்குறாரு. ராஜியை ரொம்ப லவ்வோட பார்த்துட்டு கதிர் அந்த வாட்டர் ஜக்கோட உள்ளர போறாரு. ராஜி தனக்கு தானே சிரிச்சிட்டு இருக்க, அதை நினைச்சு இப்ப அவங்களுக்கு சிரிப்பு வருது. அவன் சொன்ன ஏன் ஆளுன்ற ஒரு வார்த்தை நமக்கு எத்தனை விஷயத்த கொடுக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எழுந்து ஒரு நட நடந்துட்டு ஒரு சின்ன துள்ளலோட மறுபடியும் பெட்ல உட்காந்து பழைய பொசிஷனுக்கே போயிடுறாங்க. இப்போ அவங்க வாசல்ல கோலம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ கதிரும் பழனி அங்க நின்னு பேசிட்டு இருக்காங்க. ஆமா மாமா நானும் பார்த்தேன் அப்படின்னு கதிர் சொல்ல, போறான் விடு அப்படிங்கிற பழனி ராஜு போட்டிருக்க கோலத்தை பார்த்துட்டு, ராஜிமா கோலம் பாட்டுக்கு ஒரு பக்கமா போய்கிட்டு இருக்கே, நல்லா போடு அழகா போடு, கோணையா போயிட்டு இருக்கு பாருங்கிறாரு. உடனே கதிர் சிரிப்போட பேசிட்டு இருந்தவருக்கு பயங்கர கோபம் வந்துடுது. என் ஆளு போடுற கோலத்துக்கு என்ன குறைச்சல், சூப்பரா இருக்கு, அப்படி பிடிக்கலன்னா நீங்களே இறங்கி கோலம் போடுங்க அப்படின்னு கதிர் கோபமா சொல்ல, திகைச்சு போற பழனி அப்படியே பார்த்துட்டு, அச்சச்சோ ஆளை விடுறா சாமி அப்படின்னு தயக்கத்தோட ராஜியை பார்க்க, ராஜியை ரொம்ப சந்தோஷமா கதிரை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. மறுபடி பழனி கதிரை பார்க்க அவரும் ராஜியை தான் ரொமான்டிக்கா பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்காரு. சுப்பிரமணியபுரம் ஜெய் மாதிரி ராஜி தலையாட்டிட்டு கோலம் போட்டுட்டு இருக்க அதே ஸ்டைல்ல தலையை ஆட்டிட்டு இருக்காரு கதிர். அடுத்து என்ன சீன் வரும் அப்படின்னு ஒரு தலைவாணிய மடியில எடுத்து வச்சுட்டு யோசிக்கிறாங்க ராஜி. அவங்க தனக்கு தானே சிரிச்சிட்டு உட்கார்ந்துருக்க வாட்டர் பாட்டிலோட அங்க வர்ற கதிர் என்னாச்சு இவளுக்கு வினோதமா இருக்காளேன்னு பார்த்துட்டு ஹலோ மேடம்னு கூப்பிடுறாரு. ராஜி தான் இந்த உலகத்திலேயே இல்லையே, அவங்க கனவு உலகத்துல சிரிச்சிட்டு மிதந்துட்டு இருக்க ஹலோ மேடம் அப்படின்னு சொடக்கு போட்டு கூப்பிட ராஜு ஒரு வழியா தெளிஞ்சு வெளியே வந்து பாக்குறாங்க. என்ன உட்கார்ந்துகிட்டே கனவா, கனவுல யார் வந்தாங்கன்னு இப்படி காது வரைக்கும் சிரிக்கிற அப்படின்னு கதிர் கேட்க ராஜு சிரிச்சுட்டே இருக்காங்க. சரி சரி உன் கனவெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எங்க அம்மாவை வக்கீல் மாதிரி கேள்வி கேட்டியாமே, ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நீ அன்னைக்கு சப்போர்ட் பண்ணினதெல்லாம் சரிதான், அதே நேரம் எங்க அம்மா மனசுல என்ன இருக்குன்னு யோசிக்கணும் இல்ல அப்படின்னு கதிர் சொல்ல, அப்ப சரி இனிமே அடுத்தவங்க மனசுல என்ன இருக்குன்னு பார்த்துட்டு பேசுறேன் அப்படின்னு அவங்க டபுள் மீனிங்கோட சொல்ல, இது இது நல்ல பிள்ளைக்கு அழகு அப்படின்னு கதிர் சொல்ல, அப்படின்னு தலையாட்டிட்டு இருக்காங்க ராஜி. ராஜியும் கதிரும் ஒருத்தர் ஒருத்தர் சிரிச்சிட்டு இருக்க மறுபடியும் கனவுலகத்துல என்டர் ஆக போற ராஜிய ஹலோ ஹலோன்னு கூப்பிடுறாரு கதிர். என்ன அப்படின்னு ராஜி கேட்க, தலவாணி என்னது இல்ல அதை கூடன்னு கேட்க மடியில இருக்க தலவாணிய இந்தான்னு தூக்கி கொடுக்குறாங்க ராஜி. பெட்ஷீட் என்ன அவர் கேட்க கையை நீட்டி எடுத்து கதிர்கிட்ட நீட்டுறவங்க கதிர் வாங்க போக பின்னாடி இழுத்துக்கிறாங்க. ஏய் அப்படின்னு கதிர் சொல்ல மறுபடியும் நீட்ட கதிர் டக்குன்னு புடிச்சுக்கிறாரு. ஆளே வித்தியாசமா இருக்கியே நீ இன்னைக்கு, சரி நான் தூங்க போறேன் குட் நைட்னு பாயில நீட்டி படுத்துடுறாரு. படுத்து கண்ணு மூடிட்டு இருந்த கதிரை ராஜு ரொமான்டிக்கா குறுகுறுன்னு பாத்துக்கிட்டு இருக்க திகைச்சு போற கதிர், ஏய் என்ன படுத்து தூங்குங்கிறாரு. சமாளிச்சுக்கிற ராஜு, எங்களுக்கு தூங்க தெரியும், நீ தூங்குங்கிறாங்க. அப்படின்னு கதிர் கண்ணை மூடிக்க மறுபடியும் ராஜி சிரிப்பும் ரசனையுமா கதிரை பார்த்துட்டு இருக்காங்க. மயிலோட ரூம்ல அவங்களும் சரவணனும் பெட்ல படுத்துட்டு இருக்க மயில் பக்கத்துல இருக்கிறதையே சட்டை பண்ணாம சரவணன் மொபைல பார்த்துட்டு இருக்காரு. பொறுத்து பொறுத்து பார்த்த மயிலு, ஏன் மாமா தூங்கலையா நீங்க இன்னும் அப்படின்னு கேட்க அவரு தூக்கம் வரலங்கிறாரு. முன்னாடியாவது பரவாயில்ல, 9 மணிக்கு கிளம்பி போனா போதும், இப்ப நமக்கு 7:30 மணிக்கெல்லாம் போகணும்ல, சீக்கிரம் தூங்க வேண்டியது தானேங்கிறாங்க மயிலு. நான் எத்தனை மணிக்கு தூங்கினாலும் காலையில 6 மணிக்கெல்லாம் ஷார்ப்பா எழுந்திருச்சிருவேன் அப்படின்னு சரவணன் திரும்பி பார்க்காமையே சொல்ல, அதுக்கு இல்ல அசதியா இருக்கும்லங்கிறாங்க மயிலு. அதை நான் பாத்துக்கிறேன், நீ தூங்குங்கிறாரு சரவணன். தூக்கம் வரலன்னு மயிலு சொல்ல மொபைலை வச்சுட்டு அவங்க பக்கமா திரும்பி படுக்கிற சரவணன், ஏன் உடம்பு ஏதாவது பண்ணுதான்னு கேக்குறாரு. மயிலும் அவர் பக்கமா திரும்பி படுத்துக்கிட்டு உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு, மனசுதான் சரியில்லைங்கிறாங்க. ஏன்னு சரவணன் கேட்க, மாமா அத்தை எல்லாம் நினைச்சா கஷ்டமா இருக்கு அப்படின்னு மயிலு சொல்ல, அவங்கள நினைச்சு நீ கஷ்டப்படுற அளவுக்கு என்ன நடந்துச்சுங்கிறாரு சரவணன். இல்ல மாமா, மீனா மேல அவங்க ரெண்டு பேரும் எம்புட்டு நம்பிக்கை வச்சிருந்தாங்க, மீனா இப்படி பண்ணலாமா? நம்பிக்கை துரோகம் தானே மாமா, இது உண்மைதானே அப்படின்னு ரொம்ப அப்பாவியா மயிலு சகுனி வேலையை ஆரம்பிக்க சரவணன் பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஏதோ சின்ன விஷயம்னா பரவாயில்ல, நடந்தது எவ்வளோ பெரிய விஷயம். மீனா அப்பா வேலைக்கு 10 லட்சம் ரூபா கேட்டிருக்காரு. மீனாவும் யோசிக்காம டக்குன்னு லோனை போட்டு கொடுத்துருக்கா. காசு கொடுத்த செந்தில் தம்பிக்கு வேலை கிடைச்சிருச்சு. ஆனா பணம் கொடுத்த விஷயம் வீட்டுல யாருக்குமே தெரியாது, மறைச்சிட்டாக. தப்பு தானே மாமா அது அப்படின்னு மயிலு பேசிக்கிட்டே போக சரவணன் பார்த்துக்கிட்டே இருக்காரு. நீ எவ்வளவு தூரம் தான் போவ, என்னென்னலாம் பேசுவேன்னு பாக்குறேன்னு பார்த்துட்டு இருக்க, எப்படிதான் இப்படி பொய் சொல்றதுக்கு மனசு வருதோ தெரியல மாமா. மீனா கிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, மீனா பண்ணுனதை என்னால தாங்கிக்கவே முடியல அப்படின்னு மயிலு சொல்லிட்டு இருக்க, முடிச்சிட்டியான்னு கேக்குறாரு சரவணன். மாமா அப்படின்னு மயிலு கேட்க, என்னமோ பேசிக்கிட்டு இருந்தியே முடிச்சிட்டியான்னு கேட்டேன். மீனா பொய் சொல்லுச்சு மீனா பொய் சொல்லுச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே, பொய் சொல்றதுக்கு எப்படிதான் மனசு வந்துச்சுன்னு சொல்றியே, அதை பத்தி நீ பேசலாமா அப்படின்னு செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்க மயிலு ஐயையோன்னு பாக்குறாங்க. இல்ல நீ என்கிட்ட பொய் சொல்லவே இல்லையா அப்படின்னு சரவணன் கேட்க, எதுக்குடா தேவையில்லாம பேசணும்னு மாமா அப்படின்னு பதறாங்க மயிலு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரையிலும் ஒரு பெரிய பொய்ய சொல்லிட்டு அதை மறைக்கிறதுக்கு எவ்வளவு நாடகம் போட்ட. மீனாவாவது செந்திலுக்காக அவங்க புருஷனுக்காக பொய் சொல்லுச்சு, அவங்க புருஷனுக்கு நல்லது நடக்கிறதுக்காக பொய் சொல்லுச்சு. அது பார்க்க போனா பொய் கூட கிடையாது. லோன் போட்ட விஷயத்த வீட்டுல சொல்லல, அம்புட்டு தான். அம்புட்டு தானே, சரி அது உன் பார்வையில தப்பாவே இருக்கட்டும், அதனால யாருக்காவது ஏதாவது கெடுதல் நடந்துச்சா?
இல்ல இல்ல அப்படின்னு சரவணன் கேட்க, ஐயையோன்னு பதற மயிலு இல்லைன்னு தலையாட்டுறாங்க. ஆனா நீ சொன்ன பொய்யெல்லாம் நினைச்சு பாரு, அந்த பொய் வெளியில வந்தா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாரு. பயப்படாத, எதையும் நான் வெளியில சொல்ல மாட்டேன். நம்ம குழந்தைக்காக நான் உன் கூட இருப்பேன்னு வேற சொல்லி இருக்கேன். சொன்ன வாக்க நான் காப்பாத்துவேன். அதே மாதிரி நீயும் கொஞ்சம் ஓவரா கொந்தளிக்காம, ஓவரா நல்ல வேஷம் போடாம பேசாம படுத்து தூங்கு அப்படின்னு சரவணன் செம்ம நோஸ்கட்டு கொடுத்துடுறாரு. மயிலு அப்படின்னு தலையாட்ட, இந்த டிராமாவை நீ வேற யார்கிட்டயாவது போட்டா கூட பரவாயில்ல, எங்கிட்டயே போடுற பாத்தியா, தாங்க முடியலையாமா, பொய் சொல்லிட்டாங்களாமா, தாங்க முடியலையாமா அப்படின்னு சரவணன் ரொம்ப கேவலமா சொல்லிட்டு எழுந்து போக, நம்முடைய ராஜதந்திரங்கள் எல்லாம் வீணா போயிடுச்சே அப்படின்னு மயிலு கலக்கமா பாத்துக்கிட்டு படுத்திருக்காங்க. மறுநாள் பொழுது விடியுது. கோமதி குளிச்சு முடிச்சு பூஜை ரூம்ல சாமி கும்பிட்டுட்டு, கடவுளே என் புள்ள ஆசைப்பட்ட மாதிரி கவர்மெண்ட் வேலைக்கு போறான், அவன் நல்லபடியா வேலை பார்த்து ரொம்ப ஒசந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு வெளியே வர அங்க பாண்டியன் வர்றாரு. அவரு பைக்குள்ள எதையோ பார்த்துக்கிட்டே வர, ஏங்கன்னு கோமதி கூப்பிட என்னன்ற மாதிரி பாக்குறாரு. ஏங்க எங்க போறீங்க அப்படின்னு கோமதி கேட்க, ஒரு முக்கியமான விஷயமா ஒருத்தரை பார்க்கலான்னு போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஏங்க செந்தில் இன்னைக்கு முதல் நாள் வேலைக்கு போறான்ல அப்படின்னு கோமதி சொல்ல, அதுக்குங்கிறாரு பாண்டியன். ஏங்க அப்ப நீங்க இங்க இருக்க வேண்டாமான்னு கோமதி கேட்க, ஏய் அவன் வேலைக்கு போறதுக்கு நான் எதுக்குடி வீட்டுல இருக்கணும் அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஏங்க என்னங்க பேசுறீங்க அப்படின்னு கோமதி கேட்க, ஏய் நீ காலங்காத்தால சும்மா வேற வேலை இல்லாம ஆரம்பிக்காத, நேரமாய் போச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு பாண்டியன் போய்கிட்டே இருக்க ஒரு நிமிஷம் அவரை பார்த்துட்டு கிச்சனுக்கு வர்றாங்க கோமதி. அங்க மயில் பால் கூட தண்ணியை ஆட் பண்ணிக்கிட்டு கொதிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு இருக்க ராஜி கேரட்டை கட் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ளர வர்ற கோமதியை பார்த்து குட் மார்னிங் அத்தை அப்படின்னு மயிலு சொல்ல, ஏய் உனக்கு இங்க என்னடி வேலை அப்படின்னு கேட்க, காஃபி போட்டுட்டு இருக்கேன் அத்தை அப்படின்னு மயிலு சொல்ல, ஏய் இம்பட்டு நாள் காலையில 5 மணிக்கு எழுந்து வேலை பார்த்தது பத்தாதா, இப்பவும் செய்யணுமா அப்படின்னு கோமதி சொல்லிக்கிட்டு இருக்க, இல்ல வீட்டுல 1008 பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்களே மனசு உடைஞ்சு போயிருப்பீங்க, இந்த நேரத்துல நீங்க சமையல் வேலையெல்லாம் பார்க்கணுமா அதான் அப்படின்னு தன்னோட கைவரிசையை லைட்டா ஆரம்பிக்கிறாங்க மயிலு. 1008 பிரச்சனை இருந்தாலும் வேலை செய்யாம என்னால இருக்க முடியாது அப்படிங்கிற கோமதி வடசட்டியில எதையோ கிண்ட ஆரம்பிக்க, ஆனாலும் உங்களை பார்க்க எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கத்தங்கிறாங்க மயிலு. நீங்க மீனா கூட பேசுறது இல்லைன்னு நான் கூட அவகிட்ட சரியா பேசுறது இல்லை தெரியுமா அப்படின்னு மயிலு சொல்ல, ராஜிக்கு கொஞ்சம் கோபம் வந்துடுது. இது என்ன கதையா இருக்கு, அத்தை பேசலைன்னா என்ன, நீங்க ஏன் பேசாம இருக்கணும்னு கேக்குறாங்க. எல்லாம் ஒரு சப்போர்ட் தான் அப்படின்னு மயிலு சொல்ல, அத்தையே இன்னும் கொஞ்ச நேரத்துல மீனாக்கா கிட்ட பேச போறாங்க தெரியுமா அப்படின்னு ராஜு சொல்ல, ஏய் ஏய் இதோ பாரு, நான் எப்ப சொன்னேன் அவகிட்ட பேச போறேன்னு, நான்லாம் பேச மாட்டேங்கிறாங்க கோமதி. கையில இருக்க கத்திய ராஜி போர்டில் வச்சுட்டு இடுப்புல கையை கொடுத்துட்டு கோமதியவே பார்க்க, ஏய் ஏய் என்ன என்ன கையை வச்சு முறைக்கிற, நான் பயந்துருவேன்னு நினைச்சியா, என்னடி நீங்க ரெண்டு பேரும் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, இதோ பாரு நான் உங்க மாமியார், அந்த மரியாதை இருக்கட்டும் அப்படின்னு ஒரு வெட்டு வெட்டிட்டு கோமதி திரும்ப மயிலும் அதே மாடல்ல திரும்பிக்கிறாங்க. ராஜு மெதுவா கோமதி காதுகிட்ட வந்து, அத்தை நேத்து பேசுனதெல்லாம் ஞாபகத்துல இருக்கா இல்ல மறந்துட்டீங்களா அப்படின்னு பிளாக்மெயில் பண்ண கோமதி அதிர்ந்து போய் பார்க்க என்னவா இருக்கும்னு மயிலு ரொம்ப ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.